Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை, ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல வரக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த போர்ட்டல் இன்னைக்கு நமக்கு ஓபன் ஆயிருக்கு. இந்த போர்ட்டலை பத்தின வீடியோ நம்ம சேனல்ல ஏற்கனவே மூணு பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த மூணு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் பிண்டு கமெண்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு சோசியல் மீடியா ஃபுல்லாவே இந்த லயன்ஸ் கேட் போர்ட்டலை பத்தின பதிவுகள் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம சேனல்ல ஜூலை மாசம் இருபத்தி ஏழாம் தேதியே இதற்கான வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த மாதிரியான பவர்ஃபுல்லான நாட்களை பத்தின பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நமக்கு தேதி எட்டு, மாசமும் எட்டாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு நாலு இதை சேர்த்தாலும் நமக்கு எட்டுங்கிற நம்பர் வரும். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு எட்டு எட்டு எட்டுங்கிற போர்ட்டல் ஓபன் ஆயிருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இத லயன்ஸ் கேட் போர்ட்டல்னு சொல்லுவாங்க. இத பத்தின தெளிவான விளக்கத்தை ஏற்கனவே மூணு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால டைரக்டா இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்ப நான் சொல்ல போற பொருளை உங்க வீட்டுல நிலைவாசல்ல நான் சொல்ற முறைப்படி நீங்க ஊதி விட்டாலே போதும். நான்கு திசைகள்ல இருந்தும் பணம் நிச்சயமா உங்களை தேடி ஓடி வரும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த வீடியோல ரெண்டு பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல் பரிகாரம் பணத்தை வசியம் செய்யறதுக்கு நிலைவாசல்ல நாம ஊதி விட வேண்டிய பரிகாரம். ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள்ல நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் தீர்றதுக்கும் நாம செய்ய வேண்டிய இன்னொரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல்ல நாம நினைச்ச காரியம் உடனடியா நிறைவேறதுக்கு, அதுவும் எட்டு நாட்களுக்குள்ள நிறைவேறதுக்கு இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்தும் செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒயிட் கலர் பேப்பர், கோடு போடாத பேப்பர் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு வரக்கூடிய எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு செய்ய ஆரம்பிக்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்கும். இப்படி குறிப்பிட்ட ஒரு நிமிஷம் பார்த்து உங்களால இந்த பரிகாரத்தை செய்ய முடியலன்னா பரவாயில்ல, நீங்க நைட்டு எட்டு மணியில இருந்து எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நேரத்தையும் தவற விட்டுட்டவங்க இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப தூங்க போறீங்களோ அதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கிற மாதிரி இன்ஃபினிட்டி சிம்பலை கொஞ்சம் பெருசா வரைஞ்சுக்கோங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நம்பர்னே சொல்லலாம். இந்த எட்டுங்கிற நம்பர் நமக்கு இன்ஃபினிட்டி சிம்பலை குறிக்குது. அந்த வகையில இன்னைக்கு நாம இன்ஃபினிட்டி சிம்பலை பயன்படுத்தும் போது கை மேல பலன் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சிட்டு அந்த இன்ஃபினிட்டி சிம்பலோட சர்க்கிள்க்கு நடுவுல இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய ரகசிய எண்களை எழுதிக்கோங்க. ரெண்டு சர்க்கிள்லையும் நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரியே நீங்க எழுதிக்கோங்க. ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய நம்பரை பார்த்து எழுதிக்கோங்க. இத லைட் கோடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த லைட் கோடை பத்தின பதிவும் ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த லைட் கோடும் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. அதனாலதான் ரகசிய எண்கள்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சரி, எழுதினதுக்கு அப்புறமா கீழே ஒன் டூ த்ரீ ஃபோர்னு சொல்லி எயிட் வரைக்கும் நம்பரை போட்டுக்கிட்டு உங்க வேண்டுதல் என்னவோ அதை எழுதிக்கோங்க. எட்டு முறை உங்க வேண்டுதலை நீங்க எழுதணும். உங்க வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி நீங்க எழுதுங்க. ஒரே பேப்பர்ல இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சிட்டு அதே பக்கத்துல ஒன் டூ த்ரீ ஃபோர்னு எயிட் வரைக்கும் நம்பர் போட்டுட்டு நீங்க உங்களுடைய வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி நீங்க எழுதுங்க. சரி, இப்போ உங்களுக்கு இன்னொரு வேண்டுதல் இருக்குன்னா இன்னொரு பேப்பரை எடுத்து இதே மாதிரி இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சிட்டு இதே மாதிரி அந்த லைட் கோடை எழுதினதுக்கு அப்புறமா ஒன் டூ த்ரீ ஃபோர்னு எயிட் வரைக்கும் நம்பரை போட்டு இன்னொரு வேண்டுதலையும் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி நீங்க எழுதணும். எதிர்மறையான வார்த்தைகள் யூஸ் பண்ணக்கூடாது. கடன்கிற வார்த்தையே பயன்படுத்தக்கூடாது. உங்க வீட்டுல வறுமை இருந்தாலும் கடன் பிரச்சனை இருந்தாலும் எனக்கு பணவரவு அதிகரித்து விட்டதுன்னு சொல்லி நீங்க எழுதினாலே போதும். உங்களுக்கு வேலை வேணும்னா என் மனதிற்கு பிடித்த வேலை நான் நினைத்த சம்பளத்தில் கிடைத்து விட்டது. இந்த மாதிரி எத்தனை வேண்டுதல்களுக்கு இன்னைக்கு எழுதலாம்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எட்டு வேண்டுதல்கள் வரைக்கும் இந்த மாதிரி எழுதலாம். ஆனா ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் தனித்தனியா ஒவ்வொரு பேப்பரை நீங்க எடுத்துக்கோங்க. சரி, உங்க வேண்டுதல் இப்படி எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா கீழே இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, அப்படி இல்லைன்னா thank you universe அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த பேப்பரை மடிச்சு உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு அந்த வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி உங்க மனசுக்குள்ள கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்க கற்பனை பண்ணி பார்த்தாவே போதும். இப்போ எத்தனை பேப்பர்ல எத்தனை வேண்டுதல்கள் எழுதி வச்சிருக்கீங்களோ ஒவ்வொரு வேண்டுதலையும் தனித்தனியா நீங்க இந்த மாதிரி கற்பனை பண்ணி பார்க்கணும். இதுக்கப்புறமா இந்த பேப்பரை உங்க வீட்டுல பீரோல Dress வைக்கக்கூடிய இடத்துல உங்க ட்ரெஸ்ஸுக்கு நடுவுல நீங்க வச்சிருங்க. இந்த பேப்பர்ல எழுதி வச்சிருக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை ஒண்ணு எரிச்சிட்டு சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து ஊதி விடுங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல இந்த பேப்பரை நீங்க போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது பணத்தை வசியம் செய்யறதுக்கு நிலைவாசல்ல ஊதி விட வேண்டிய அந்த பொருள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ முதல்ல ஒரு ஒயிட் கலர் பேப்பர், கோடு போடாத பேப்பரா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர்ல ரெட் கலர், கிரீன் கலர், அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி ஒரு சர்க்கிள் வரைஞ்சுக்கோங்க. சர்க்கிள் ஆரம்பிச்ச இடத்துல கரெக்டா கொண்டு வந்து நீங்க முடிக்கணும். நடுவுல எந்த விதமான பிரேக்கும் இருக்கக்கூடாது. இந்த சர்க்கிள்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி நம்பரை எழுதிக்கோங்க. இப்போ ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு மூடி, தட்டு எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். அதுக்கு மேல நீங்க எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சிருக்கக்கூடிய பேப்பரை வச்சுட்டு அந்த எனர்ஜி சர்க்கிள்குள்ள ஒரு ஸ்பூன் அப்படி இல்லைன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளை கொட்டி வச்சிருங்க. இதுக்கப்புறமா அந்த மஞ்சள் தூள் உங்க கையில படாத மாதிரி அந்த பேப்பரை உங்க ரெண்டு உள்ளங்கையிலையும் பிடிச்சுக்கிட்டு, அதாவது தட்டோட சேர்த்து நீங்க பிடிச்சுக்கோங்க. இப்படி நீங்க அந்த தட்டை உங்க கையால பிடிச்சுக்கிட்டு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இத குறிப்பிட்ட ஒரு நபருக்காக நீங்க செய்யாம மொத்தமா உங்க குடும்பத்துக்கே ஒரு நல்ல ஒரு பணவரவு ஏற்படுற மாதிரி உங்க மனசுக்குள்ள நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இன்னும் சொல்ல போனா இந்த டைம்ல லயன்ஸ் மேஜிக் பிகின் now இந்த ஸ்விட்ச் வேர்ட் பிரேஸ கூட நீங்க உங்க மனசுக்குள்ள சொல்லலாம். அதாவது பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. இப்போ இந்த தட்டை அப்படியே எடுத்து கொண்டு வந்து உங்க நிலைவாசலுக்கு வெளிப்பக்கத்துல நின்னுக்கோங்க. நிலைவாசலுக்கு வெளி பக்கத்துல உங்க வீட்டை பார்த்த மாதிரி, அதாவது உங்க வீட்டுக்குள்ள நுழையிற மாதிரி உங்க நிலைவாசல் கதவுக்கு வெளி பக்கத்துல நீங்க நின்னுகிட்டு இந்த மஞ்சள் தூளை உங்க வீட்டுக்கு உள் பக்கம் நீங்க ஊதி விடுங்க. இப்படி ஊதி விடும் போது கொஞ்சம் ஓரமா கால்படாத இடத்துல பார்த்து ஊதி விடுங்க. இப்படி ஊதி விடும் போதும் நாலு திசைகள்ல இருந்தும் பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே நீங்க ஊதி விடுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இதுக்கப்புறமா அந்த எனர்ஜி சர்க்கிள் இருக்கக்கூடிய பேப்பர் அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த பேப்பரை தண்ணீர்ல ஊற வச்சுட்டு அந்த தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா தெளிச்சு விட்டுருங்க.
தண்ணீர்ல ஊறி இருக்கக்கூடிய பேப்பரை கால்படாத இடத்துல போட்டுருங்க. அதே மாதிரி நீங்க ஊதி விட்டுருக்கக்கூடிய மஞ்சள் தூள் நாளைக்கு உங்க வீடை பெருக்கும் போது, அதாவது கிளீன் பண்ணும் போது மஞ்சள் தூளையும் சேர்த்து கிளீன் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா இருக்கிறனால நீங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்களுக்கு கூட நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.